தொடர்ச்சியா ஒரு 2-3 நாளைக்கு ஃப்ரூட்ஸாக கொடுத்துட்டேன்னா அப்படியே ரிட்டர்ன் வந்துடும். இடையில அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி மாற்றி ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டா தான் சாப்பிட்டு வரா. இன்னைக்கு அவங்களோட ஃபேவரேட் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சைடுலேயே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து அவல் இருந்துச்சு, அதையே பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாடு சக்கரை தேங்காய்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அவலை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸையும் எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு சால்ட்டு பெப்பர் போட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. பாப்பா ஸ்கூலில் இன்னைக்கு science exipision இருக்குது. ஃபஸ்ட்டு வேணாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அது எல்லா பேரண்ட்ஸும் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானும் மொதல் நாள் உட்காந்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது மேக்கிங் வீடியோ வந்து லாங் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு ஒரு 11 மணிக்கு மேலே நானும் போய் பார்க்கணும். அதனால் இன்னைக்கு சிம்பிளாக தக்காளி சாதம் மட்டும் ரெடி பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அங்கே போய் பார்த்துருந்தா தான் தெரியுது, ஒவ்வொரு குழந்தையும் ரொம்ப அழகழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம போனதும் சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம குட்டி மேடம் ஹாயாக உட்காந்துருந்தாங்க. என்னென்னு சொல்லுன்னு கேட்டதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா சொல்லி ரிட்டன் வரும்போது ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்துட்டா.